பார்த்து என்ன சொல்லனே எனக்கு தெரியல. எதுக்கு இந்த பேரழிவு வந்துச்சு? அப்படியே ஒரு திகிலடைஞ்சு போய் இப்பதான் வந்தேன். ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க கூட என்னுடைய இருதயம் வரவே மாட்டேன்.
ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு கூட மனசு வர மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த பேரழிவு நம்ம வந்து இது ஒரு அழிவுன்னு கடந்து போற சுச்சுவேஷன்ல இந்த கிராமங்கள் பாதிக்கப்படலை. எங்களுக்கு காயல்பட்டினத்துல இருக்கும்போது வந்த செய்தி Eral out, Eral out, Eral out அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏறல துப்புரவா ஒண்ணு தெரியாம மூடிட்டுமா. ஆறு மணிக்கெல்லாம் ஒண்ணும் தெரியல. இவ்வளவு நேரத்துல எங்க பார்த்தாலும் டம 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 டம. மறுநாள் கூட அந்த ஒளி அப்படியே காதுல கேக்கு. ஓடி ஓடி வந்து கதவுல திறந்து திறந்து பாக்குறேன். தண்ணி மிஞ்சிட்டு இன்னும் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அப்படின்னு பயங்கரமா பார்த்தேன். அவ்வளவு ஒரு போராட்டமா வெளியே சுத்தி பார்த்த உடனே இன்னைக்கு நமக்கு உலகமே வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோணுது. எனக்கு எந்த பொருள் மேலாம் இஷ்டம் கிடையாது. ஆண்டவர் ஜீவனோட எடுத்துக்கிட்டா, இம்மட்டோட எடுத்துக்கிட்டா கூட போதும். இன்னும் பேரழிவு இருக்கான், கடல் வேற கொந்தளிக்குதான், இன்னும் தண்ணி திறந்து விடுவாங்க, இன்னும் பெரிய மழை இருக்கான். காலையில ஏழு மணியில இருந்து என்னுடைய இருதயம் என்னமாவே போயிட்டு உலகமே பெருசு இல்லை.
உலகமே பெருசு இல்லை அப்படின்னு தான் அவங்களுடைய கண்ணீர்ல பதிவு பண்றாங்க. நம்ம எல்லாம் கடமைப்பட்டிருக்கோம், இவங்களுக்காக நம்ம சில விஷயங்கள் கொண்டு வந்திருக்கோம். அது ரொம்ப சின்ன விஷயங்கள், ஆனாலும் நமக்கு ஒரு ஆறுதல். இவங்களை எல்லாம் பார்க்காம எங்கேயோ ஒரு இடத்துல பஜ்ஜி போண்டா சுட்டு தின்னுட்டு படுத்து தூங்காம இவர்களுக்காக ஏதோ ஒன்றை செஞ்சிருக்கமே அப்படிங்கிற ஆறுதல்.